Welcome to 5 Minute Videos. 1974ஆம் ஆண்டு அமெரிக்காவோட முக்கிய நகரங்களில் ஒன்றான மியாமில வாழ்ந்து வந்த ஏமி பில்லிகின்ற ஒரு பொண்ணு மர்மமான முறையில் காணாம போனாங்க. காணாம போன சமயத்தில் அந்த பொண்ணோட வயசு 17. இந்த வருடத்தோட அவங்க காணாம போய் 51 வருடங்களாச்சு. இப்போ வரைக்கும் இவங்களுக்கு என்னாச்சு, எங்க போனாங்க, யாராலையாவது கடத்தப்பட்டாங்களா, ஃபைனலி இவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்றது உட்பட எந்த தகவல்களும் யாருக்குமே தெரியல. இந்த அன்சால்வ்டு கோல்டு கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 1957ஆம் ஆண்டோட ஜனவரி 9ஆம் தேதி நியூயார்க் சிட்டியில் இருக்க ஆய்ஸ்டர் பே பகுதியில் பிறந்தவங்க தான் ஏமி பில்லிக். இவங்களோட parents Ned Solomon and Susan Billick. Amy பில்லிக்கு ஒரு பிரதர் இருந்திருக்காரு. அவரோட பேரு Joshua. Ned Solomon and Susan பில்லிக்கை பொறுத்த வரைக்கும் ஏமி ஒரு மிராக்கிள் சைல்டு. ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் இவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் ஏமி பில்லிக் பிறந்திருக்காங்க. ஏமி பில்லிக் பிறந்த சில வருடங்கள்லயே அவரோட தம்பி ஜோஷுவா பிறந்திருக்காரு. இதனாலேயே அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஏமி பில்லிக்க ஒரு மிராக்கிள் சைல்டா பார்த்திருக்காங்க. இவங்க நியூயார்க்ல இருந்த 1950s டைம்ன்றது அதிகமா குற்றங்கள் நடந்து வந்த ஒரு டைம். நெட் அண்ட் சூசன் தனியா இருக்கும்போது அந்த பிரச்சனையை அவங்க பெருசா மைண்ட் பண்ணவே இல்லை. பட் எப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைங்க பிறந்துச்சோ அப்பவே இனி இந்த பகுதியில இருக்க வேண்டான்ற ஒரு முடிவை பண்ணி சவுத் புளோரிடாவில் இருக்க கோகனட் குரோவ்ன்ற ஒரு அமைதியான ஏரியாவுக்கு ரீலோகேட் ஆகியிருக்காங்க. நெட் அண்ட் சூசன் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆர்ட் மியூசியம்ல ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த வேலையின் மூலமா வந்த சம்பளத்துல அவங்களால ஒரு லக்ஸூரியஸான லைஃபை லீட் பண்ண முடியலனாலும் ஒரு கம்ஃபர்டபுளான லைஃபை தான் அவங்க லீட் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லயே பசங்க ரெண்டு பேரையும் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருக்காங்க. 60களோட எண்ட் அண்ட் 70கள் டைம்ல வெஸ்டர்ன் வேர்ல்ட் எப்படி இருந்ததுன்றதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் ஏமி பில்லிக். இந்த பொண்ணு ஈஸி டு கோ பர்சனா எல்லார் கூடயும் ஈஸியா கம்யூனிகேட் பண்ற ஒரு கேரக்டரா இருந்திருக்காங்க ஏமி பில்லிக். இவங்களுக்கு மியூசிக் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அண்ட் இவங்க ஃப்ளூட் மாதிரியான இசைக்கருவிகளை வாசிக்கிறதையும் ஹாபியா வச்சிருந்திருக்காங்க. இது இல்லாம கவிதை எழுதுவதிலையும் ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த காலகட்டத்துக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை கொண்டிருந்த ஒரு பொண்ணு தான் ஏமி பில்லிக். அப்படி இருக்கும்போது தான் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. 1974 மே 5, அது ஒரு செவ்வாய்க்கிழமை. ஏமி ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போற ஒரு பிளானை போட்டு வச்சிருந்திருக்காங்க. இதுக்காக அவங்க அப்பா கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு கொஞ்சம் பணமும் கேட்டிருக்காங்க போல. அதுக்கு ஏமியோட அப்பா நெட்டும் மியூசியம்க்கு வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காரு. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடியாகி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேமராவை எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க ஏமி பில்லிக். அதுதான் ஏமி பில்லிங்கை யாராவது உயிரோட பார்த்த கடைசி தருணம். அதுக்கப்புறம் ஏமி பில்லிங் எங்க போனாங்க, என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியல.
என்ன நடந்திருக்குன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஏமி பில்லிக் அவங்க அப்பா கிட்ட போன்ல சொல்லி இருந்த மாதிரி அவங்களோட அப்பா கிட்ட பணம் வாங்குறதுக்காக மியூசியம்க்கு போகவே இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போனதால மறந்துருப்பாங்க, இல்ல அவங்களே சமாளிச்சுக்கிட்டாங்க போலன்னு அதை அப்படியே மறந்து போயிருக்காரு நெட். அப்படியே ஈவினிங் ஆகுது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலையை முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுல அவங்களோட மகன் ஜோஷ்வா மட்டும் தனியா இருந்திருக்காரு. ஏமி பில்லிக் அங்க இல்ல. ஜோஷ்வா கிட்ட கேட்டிருக்காங்க. ஏமி வெளியே போனதை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் கூட போறதா ஏமி இன்ஃபார்ம் பண்ணியிருந்ததால எப்படியும் வீட்டுக்கு வந்துருவான்ற ஒரு தைரியத்துல இருந்தாங்க ஏமியோட அம்மாவும் அப்பாவும். ஆனா நேரம்தான் கடந்துகிட்டே இருந்ததே தவிர ஏமி வீட்டுக்கு வரவே இல்லை. இது அவங்களுக்கு புதுசா இருந்திருக்கு. Because Amy எங்க போனாலும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போவா. அதே மாதிரி போன இடத்துல லேட் ஆனாலும் அதை பத்தி ஒரு கால் பண்ணியாவது இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஆனா அன்னைக்கு அப்படி எதுவுமே நடக்கல. அப்பதான் ஏமியோட அப்பா நெட் அன்னைக்கு மதியம் அவருக்கு ஃபோன் வந்ததை பத்தியும் தன்னை பார்க்க வர்றேன்னு சொன்னதை பத்தியும் ஆனா வரலன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சேர்த்து நேரம் ஆக ஆக சூசன் நெட் ரெண்டு பேருக்குமே கவலை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. உடனே ஏமியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதுவும் குறிப்பா அன்னைக்கு மதியம் அவங்கள மீட் பண்ணதா சொன்ன ஃப்ரெண்ட்ஸுக்கு முதல்ல கால் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க எல்லாருமே ஏமிக்காக நாங்க வெயிட் பண்ணோம், ஆனா அவ வரவே இல்லைன்ற ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த கவலை பயமா மாற ஆரம்பிச்சது. இதுக்கு மேல வெயிட் பண்ண வேணான்னு முடிவு பண்ண ஏமியோட பேரண்ட்ஸ் உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. அதை அட்டன் பண்ண ஒரு ஆஃபீஸர், பயப்படாதீங்க, நாளைக்கு காலையில வரைக்கும் ஏமி வீட்டுக்கு திரும்ப வரலன்னா மறுபடியும் கால் பண்ணுங்க, we will look on இட்னு ரொம்ப கூலா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை கேட்டு ராத்திரி பூரா தூங்காம வெயிட் பண்ணி பார்த்திருக்காங்க நெட்டும் சூசனும். பட் விடியற வரைக்குமே ஏமி வீட்டுக்கு திரும்ப வரவே இல்லை. இதனால காலையில முதல் வேலையா மறுபடியும் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க சூசன். ஸோ பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு ஏமியை மிஸ்ஸிங் பர்சனா அறிவிச்சு அந்த பகுதியில எல்லா இடங்கள்லையும் தேடுதலை தீவிரப்படுத்த ஆரம்பிச்சாங்க போலீஸ். ஏமி பில்லிகோட ஃபேமிலி ஸ்டே பண்ணியிருந்த ஏரியாவை சுற்றி, அவங்க ஸ்கூலை சுற்றி, அவங்க வழக்கமா போற வர்ற இடங்களை சுற்றி, அவங்களோட பேரண்ட்ஸ் ஒர்க் பண்ற மியூசியமை சுற்றின்னு பல இடங்கள்ல பல நூறு நபர்கள் கிட்ட அடுத்து வந்த சில நாட்கள்ல ஏமி பில்லிகோட போட்டோவை காட்டி தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி விசாரிச்சதுல ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒர்க்கர்ஸ் ஏமி பில்லிக் ஒரு ஒயிட் கலர் வேன்ல ஏறி போனதை நாங்க பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான க்ளூவை சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, அந்த டைம்ன்றது இப்போ இருக்க மாதிரி ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்ன்ற அவசியம் அப்போ ஏற்பட்டிருக்கல போல. அந்த டைம்ல எல்லாம் கனடா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல வெளியே போகும்போது கூட கதவை லாக் பண்ணாம கூட போயிருக்காங்க. அப்படி லாக் பண்ணாம போயும் திரும்பி வந்து பார்க்கும்போது எந்த ஒரு பொருளும் திருடு போயிருக்காதான். வச்சது வச்ச மாதிரியே எல்லா பொருட்களும் இருக்குமா. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்த டைம் அது. அதே மாதிரி தான் அந்த டைம்ல எல்லாம் ஹிட்ச்ஹைக்கிங், அதாவது நம்ம ஊர்ல லிஃப்ட் கேட்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அங்க ரொம்ப சாதாரணமா நடக்கிற நிகழ்வுகளா இருந்திருக்கு. அப்படி இருந்த ஒரு டைம்ல ஒரு வயசு பொண்ணு ஒரு வேன்ல ஏறுனதை யாரும் பெருசா கண்டுக்கவே இல்லை. அதை பார்க்கும்போது மேபி அவங்க ஹிட்ச்ஹைக்கிங் பண்ணியிருக்கலான்னு தான் அப்போ எல்லாருமே நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதே தான் அங்கேயும் நடந்திருக்கு போல. ஆனா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு.
இந்த ஒரு விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் சம்திங் சீரியஸ்ன்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் போலீஸ் ஓரளவுக்கு நிதானமாக தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி இருந்தது ரெண்டு பாசிபிலிட்டி. ஒன்னா அந்த பொண்ணே விருப்பப்பட்டு யார் கூடயாவது வெளியே போயிருக்கணும், ஆர்எல்ஸ் யாராலையாவது கடத்தப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் அவங்க முன்னாடி இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மா கிட்ட விசாரிக்கும் போது எங்க பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, எங்க போனாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு தான் போவா, அஃப்கோர்ஸ் யாரையாவது அவளுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நாங்க அக்செப்ட் பண்ணியிருப்போம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இது அப்பா அம்மா தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள். மேபி அப்பா அம்மாவுக்கு தெரியாம கூட அவங்க ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம் இல்லையா? அதை பத்தியும் போலீஸ்க்கு முதல் கட்ட விசாரணையில எதுவுமே தெரிய வரல. அதை தொடர்ந்து ஏமி பில்லிகோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவங்கள பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அவங்க படிக்கிற இடத்துல எப்படி, அவங்க மற்றவங்க கிட்ட எந்த மாதிரி நடந்துக்குவாங்க, அவங்களுக்கு யார் கூடயாவது பிரச்சனை இருக்கா, இல்ல படிக்கிற இடத்த தாண்டி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல வேற யார் கூடயாவது கனெக்ஷன் இருக்கான்றது உட்பட எல்லா வழிகளையும் தேடி பார்த்தாங்க. ஆனா அந்த முதல் கட்ட விசாரணையில அவங்களுக்கு எந்த விதமான புதிய தகவல்களும் கிடைக்கவே இல்லை. கிடைச்ச தகவல்கள் எல்லாமே ஏமி பில்லிக் ஃப்ரெண்ட்லியான எல்லார் கூடயும் ஜோவியலா பழகக்கூடிய ஒரு பொண்ணு தானே தவிர அவளுக்கு தப்பான இன்ட்யூஷன்லாம் கிடையவே கிடையாதுன்னு, அவ அந்த மாதிரி பொண்ணே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ ஏமி பில்லிகோட டிசப்பியரன்ஸ் பற்றி நடத்தப்பட்ட முதல் கட்ட விசாரணையில் அவங்களா எங்கேயாவது போயிருக்க வாய்ப்பு இல்லை, யாராலையாவது கடத்தப்பட்டிருக்க தான் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸை போலீஸ் சீரியஸாகவே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த டைமுக்குள்ளேயே போலீஸ் நிறைய தவறுகளை செஞ்சிருந்தாங்க. முக்கியமாக ஏமியோட அம்மா சூசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவளோட ரூமை செக் பண்ணி அங்கிருந்து அவளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஏதாவது கிடைச்சா தயவு செஞ்சு ட்ரேஸ் அவுட் எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் ஃபிங்கர் பிரிண்ட், டிஎன்ஏ அனாலிசிஸ் எல்லாம் ரொம்ப பெருசா குற்ற வழக்குகள் சார்ந்த இன்வெஸ்டிகேஷன்ல பயன்படுத்த ஆரம்பிச்சிருந்த ஒரு டைம். அந்த விஷயம் ஏமியோட அம்மா சூசனுக்கு தெரிஞ்சிருந்ததால தயவு செஞ்சு ஏமியோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸை காப்பி பண்ணி வைங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா போலீஸ் ஆரம்பத்துல என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, ஏமியா விருப்பப்பட்டு தான் எங்கேயாவது ஓடி போயிருக்கலாம்னு நினைச்சாங்க. அதனால அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை அவங்க பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆனா எப்போ ஏமி ஓடி போகல, அவங்கள யாரோ கடத்தி இருக்காங்கன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதோ அப்போ அவசர அவசரமா வந்து ஏமியோட ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்குமான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க இருந்த ஏரியாவோட ஹியூமிடிட்டி அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ட்ரேசஸ் எல்லாத்தையுமே அழிச்சிடுச்சு. இதனால ஏமி பில்லிங்கோட ஃபிங்கர் பிரிண்ட், டிஎன்ஏன்னு எதையுமே அவங்களால எடுக்க முடியல. இது ஒரு முக்கியமான டிராபேக்கா போலீஸ் சைட்ல பார்க்கப்படுது. ஒருவேளை அவங்க மட்டும் ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்து வச்சிருந்தாங்கன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அவங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கு. பட் அந்த ஒரு முக்கியமான விஷயத்த போலீஸ் மிஸ் பண்ணாங்க. ஏமி கடத்தப்பட்டது உறுதியானதுக்கு அப்புறமா அவங்கள போலீஸ் ரொம்ப சீரியஸா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு உருப்படியான க்ளூவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது தான் ஏமி காணாம போய் 13 நாட்கள் கழிச்சு மியாமிலிருந்து 250 மைல் தள்ளி இருக்க டர்ன் பைக்குன்ற ஒரு பகுதியில் ஒரு கேமரா கீழே கிடக்கிறதா போலீஸ்க்கு தகவல் கிடைச்சு அதை அந்த ஏரியாவோட போலீஸ் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க.
ஏமி காணாம போன சமயத்துல அவங்க ஒரு கேமராவை வச்சிருந்ததால ஒருவேளை இது அவங்களோட கேமராவா இருக்கலாமோன்னு சொல்லிட்டு மியாமி போலீஸ் அந்த கேமராவை ரெக்கவர் பண்ணி ஏமியோட ஃபேமிலி கிட்ட காட்டியிருக்காங்க. அண்ட் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அது ஏமியோட கேமரா தான். உடனடியா அதுல இருந்து பிலிம் எடுத்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுல ஓவர் எக்ஸ்போஸ்டான பல போட்டோஸ் இருந்திருக்கு. இருந்தாலும் அதுல ஒரே ஒரு போட்டோ மட்டும் உருப்படியா பதிவாகி இருந்தது. அந்த போட்டோல என்ன டீடைல்ஸ் இருந்துச்சுன்னா, ஒரு ஒயிட் பிக்கப் ட்ரக் ஏதோ ஒரு கட்டடத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்க மாதிரியான ஒரு போட்டோ அது. ஸோ கிடைச்ச தகவல்களை எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அந்த வண்டியில தான் ஏமி பில்லி கடத்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்றது அவங்களுக்கு புரிய வந்துச்சு. ஆனா அந்த வண்டி யாருது, எங்க போச்சுன்னு எந்த விதமான தகவல்களையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ மறுபடியும் ஏமியை கண்டுபிடிக்கிறதுல ஒரு டெட் எண்ட்ல போய் நின்னாங்க மியாமி போலீஸ். இந்த டைம்ல எல்லாம் ஏமி காணாம போய் 20 நாட்களுக்கு மேல ஆகியிருந்தது. ஏமியோட பேரண்ட்ஸ் டெய்லியும் மியாமி போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த கேஸ் சம்பந்தமா ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா, தகவல்கள் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா எந்த தகவல்களையும் போலீஸால கொடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி ஏமியோட அம்மா சூசனுக்கு ஏமியோட நினைப்பு அதிகமா வந்திருக்கும் போல. பொண்ணு எங்க போனாலோ தெரியலையேன்ற வருத்தத்தோட ஏமியோட ரூம்க்கு போய் உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்களோட பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் கவலையோட எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட கண்ணில் பட்டுச்சு ஏமினால எழுதப்பட்ட ஒரு டைரி. ஏமிக்கு டைரி எழுதுற பழக்கம்லாம் சின்ன வயசுல இருந்தே கிடையாது. அதனால தான் முதல்லயே ஏமியோட டைரியெல்லாம் அவங்க எடுத்து பார்க்கவே இல்லை. பட் அன்னைக்கு அந்த டைரியை எடுத்து அதுல எழுதியிருந்ததையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏமியோட அம்மா சூசன். அப்படி படிச்சுக்கிட்டே வரும்போது அதுல ஏமி முக்கியமா நினைச்ச சில விஷயங்களை மட்டும் எழுதி வச்சிருந்தாங்க. ஆனா கடைசியா அவங்க படிச்ச விஷயம் அவங்கள அதிர்ச்சி அடைய வச்சது. ஏமி அந்த டைரியில் அப்படி என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அவங்க ஹேங்கன்ற ஒரு நபரோடு சேர்ந்து சவுத் அமெரிக்காவுக்கு போக விரும்புவதாகவும், இது ஒரு கிரேசி ஐடியாவா இருந்தாலும் இதை நான் பண்ண போறேன்ற மாதிரி எழுதியிருந்தாங்க ஏமி. இதை சூசனால நம்பவே முடியல. ஏன்னா ஏமி அவங்களோட அம்மா சூசன் கிட்ட எதையுமே மறைக்காம எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது இதையே நம்ம கிட்ட இருந்து மறைச்சாலோ தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முதல்ல வருத்தம் தான் ஏற்பட்டிருக்கு. அந்த நோட் எப்போ எழுதப்பட்டுச்சுன்னு பார்க்கும்போது அவங்க காணாம போனதுக்கு சரியா 6 வாரங்களுக்கு முன்னாடி அந்த டைரியில அந்த குறிப்புகள் எழுதப்பட்டிருந்திருக்கு. இதை உடனடியா சூசன் அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட காட்டியிருக்காங்க. அண்ட் அவரு உடனடியா இதை பத்தி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸும் சரி, ஏமியோட அம்மா சூசனும் சரி, ஏமியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஹேங்கன்னு யாரையாவது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஆனா யாருக்குமே ஏமி குறிப்பிட்ட அந்த ஹேங்கன்ற நபரை பத்தி தெரியவே இல்லை. ஸோ இந்த ஒரு க்ளூவும் ஒரு டெட் எண்ட்ல போய் முடிஞ்சுது. ஒரு கட்டத்துக்கு மேல க்ளூஸ் எதுவும் கிடைக்காம போகவும் போலீஸ் இந்த கேஸை அப்படியே ஷெல்ஃப் பண்ணிட்டு அடுத்தடுத்த கேஸ்க்கு மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சாங்க. போலீஸை பொறுத்த வரைக்கும் இது 100ல ஒரு கேஸ், 1000த்துல ஒரு கேஸ் தான். ஆனா ஏமியோட ஃபேமிலிக்கு அப்படி இல்லையே. அவங்களுக்கு ஏற்பட்டிருப்பது ஒரு ஹியூஜ் லாஸ். ஸோ ஏமி பில்லிக் எப்படியாவது திரும்ப கிடைக்கணுன்றதுக்காக அவங்க பல முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க.
இந்த டைம்ல எல்லாம் ஏமி பில்லிக் காணாம போன விஷயம் பப்ளிக்காவே நிறைய பேருக்கு தெரியுன்றதால தொடர்ச்சியா ஏமி பில்லிக்கோட அம்மா சூசன் பில்லிக்கு இது சம்பந்தமான கால்ஸ் வர ஆரம்பிச்சது. அப்படி கால் பண்ணவங்க எல்லாருமே ஏமி பில்லிக நான் இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏமி பில்லிக் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு கிடைச்ச ஆல்மோஸ்ட் எல்லா தகவல்களை வச்சும் சூசன் பில்லிக் தேடி பார்த்திருக்காங்க. ஆனா அந்த தகவல்கள் எதுவுமே உபயோகமா இல்லை. இதுல சில பேர் வேணும்னே அவங்களுக்கு பொய்யான தகவல்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்த பல நூறு கால்ஸ்ல சில கால்ஸ்ல மட்டும் ஒரு முக்கியமான விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க. என்னன்னா, ஏமி பில்லிக் காணாம போன டைம்ல அந்த ஏரியாவில் அன்லாஃபுல்லா இயங்கி வந்த 2 பைக்கர் கேங்ஸ் இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த ஏரியாவில் நடந்த பல்வேறு குற்றங்களுக்கும் காரணமா இருந்திருக்காங்க. ஒருவேளை அந்த குரூப்பை சேர்ந்தவங்க ஏமி பில்லிகை கடத்திட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் போன் கால்ஸ் மூலமா சூசன் பில்லிக்கு சொல்லி இருக்காங்க. அந்த பைக்கர் கேங்ஸோட பேரு அவுட்லாஸ் அண்ட் பேகன்ஸ். இதை பத்தி சூசன் பில்லிக்கும் அவரோட கணவரும் போலீஸ்ல போய் விசாரிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களும் இந்த பைக்கர் கேங்ஸ் பத்தி அவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாம் உண்மைதான்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாரை போய் எங்க என்னன்னு கேட்க முடியும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்க கிட்ட போய் விசாரிச்சாங்கன்னா இதை நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு ஈஸியா தப்பிச்சு போக வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதன் காரணமாவே அவங்க தான் ஏமி பில்லிகை கடத்தினாங்கன்றதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்கதான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி அப்படி எதுவுமே கிடைக்கல. இதுக்கு நடுவுல ஏமி பில்லிக பைக்கர் கேங்க சேர்ந்த யாராவது தான் கடத்திட்டு போயிருக்கலான்றது சம்பந்தமா கிரெடிபிளான சில தகவல்களும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுன்னு பார்க்கும்போது ஏமி பில்லி காணாம போன சமயத்துல அவங்களோட போட்டோவை போட்டு பல்வேறு நியூஸ் பேப்பர்ல அவங்களோட ஃபேமிலி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்த ஓர்லாண்டோ பகுதியில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணவர் ஏமி பில்லிகோட அம்மா சூசன் பில்லிகை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனடியாக அந்த ரெஸ்டாரண்ட்க்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்க போய் அந்த நபர்கிட்ட பேசும்போது ஒரு நாள் காலையில 2 ஆண்களோட அந்த பொண்ணு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்ததாகவும் அவங்களோட தோற்றத்தையும் அவங்களோட உடல்ல இருந்த டாட்டூஸையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க ஏதாவது ஒரு பைக்கர் கேங்க சேர்ந்தவங்களா இருக்கலாம்னு தனக்கு சந்தேகம் ஏற்பட்டதாகவும் அவர் சொல்லி இருக்காரு. சரி, அந்த பொண்ணுகிட்ட நீங்க ஏதாவது பேசுனீங்களான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே போற வரைக்கும் யார் கூடயுமே பேசலன்னு சொல்லியிருக்காரு அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணவர். எல்லாம் ஓகே, அந்த பொண்ணு என்ன சாப்பிட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க சூசன் பில்லிக். இதை ஏன் கேட்டாங்கன்னா, ஒருவேளை ஏமி சாயல்ல இருக்க வேற ஏதாவது ஒரு பொண்ணு கூட அவரை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பொண்ணு ஆர்டர் பண்ணதை வச்சு அதை ஏமிதாலான்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாங்க சூசன் பில்லிக். அதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்தவங்க அந்த பொண்ணு வெஜிடபிள் சூப் சாப்பிட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டதும் சூசன் பில்லிக்கு அது ஏமி பில்லிங்கா தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஏமி பில்லிக் வெஜிடேரியன் ஃபுட்டை மட்டும் தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு ஏமி பில்லிக் தான்னு சூசன் நம்பவே ஆரம்பிச்சாங்க. சரி, அவங்க பேசிக்கும் போது வேற ஏதாவது தகவல் கிடைச்சதா, லைக் அவங்க அடுத்தது எங்க போறாங்க, எங்க இருக்காங்கன்றத பத்தின தகவல்களை ஏதாவது நீங்க கேட்க முடிஞ்சுதான்னு சூசன் கேட்கும்போது அப்படி எதையுமே அவங்க பேசிக்கலன்னு சொல்லியிருக்காரு ரெஸ்டாரண்ட்ல இருந்த நபர். ஸோ இந்த ஒரு க்ளூவும் ஒரு டெட் எண்ட்ல தான் போய் நின்னுச்சு. ஏமி பில்லிக் எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற எந்த ஒரு தகவலும் அவங்களோட குடும்பத்துக்கு கிடைக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது தான் 1976ஆம் ஆண்டு, அதாவது ஏமி பில்லிக் காணாம போய் 2 வருடங்களுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா சூசன் பில்லிக்கு ஒரு கால் வந்திருக்கு. அந்த காலில் பேசினவர் பால்னு தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டாரு. தான் பேகன்ற ஒரு பைக்கர் கிளப்பை சேர்ந்த நபர்னும் ஏமி பில்லிக்கை பத்தி தனக்கு தெரியும்னு அந்த நபர் சொல்லி இருக்காரு. ஆனா சூசனால பால் சொன்னதை உடனடியா நம்ப முடியல. ஏன்னா ஏமி பில்லி காணாம போயிட்டாங்கன்ற செய்தி வெளி உலகத்துக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா நூத்துக்கணக்கான போன் கால்ஸ் அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கு. அப்படி கால் பண்ணவங்க எல்லாம் ஏமி பில்லியை தான் பார்த்ததாவும் ஏமி எங்க இருக்காங்கன்னு தனக்கு தெரியும்னு கிளைம் பண்ணாங்க. ஆரம்பத்துல அவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோன்னு சொல்லிட்டு சூசன் அவங்களுக்கு கிடைச்ச எல்லா தகவல்களையும் போலீஸ் கிட்ட சொல்லி விசாரிக்க வச்சாங்க. பட் அந்த சோர்சஸ் எதுவுமே கிரெடிபிளா இல்லை. எல்லாமே ஒன்னா அவங்கள மார்க் பண்ற மாதிரியும் வேணும்னே கிண்டல் பண்ற மாதிரியான கால்ஸா தான் இருந்திருக்கு. இதனால ஏமியோட ஃபேமிலி ரொம்பவே ஃபெட்டப் ஆகியிருந்தாங்க. ஏமியை பத்தி எனக்கு தெரியும்னு யார் கால் பண்ணாலும் அவங்க நம்ப தயாரா இல்லை. அதனால கால் பண்ண அந்த பால்ன்ற நபர்கிட்ட ஏமியை பத்தின ஏதாவது அடையாளங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் அவர் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமியோட அடி வயிற்று பகுதியில ஒரு தழும்பு இருக்கும் சரியான்னு கேட்டிருக்காரு அந்த பால். இதை கேட்டதும் சூசன் ஷாக் ஆகி போனாங்க. ஏன்னா ஏமிக்கு அடி வயிற்று பகுதியில் ஒரு தழும்பு இருந்தது தான், இது வெளியே யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த தழும்பை பத்தி பால் சொல்றாருன்னா கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்கும்னு நம்பி இருக்காங்க சூசன். சரி, இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொன்னப்போ அவர் ஒரு அன்செட்லிங்கான உண்மையை சொன்னாரு. என்னன்னா, அவங்களோட பைக்கர் கேங்கை சேர்ந்த பல்வேறு நபர்களால ஏமி செக்ஷுவலா பயன்படுத்தப்பட்டதாகவும் அந்த டைம்ல எல்லாம் அவங்க போதையிலேயே வைக்கப்பட்டிருந்ததாகவும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை தான் ஏமியை தான் பார்த்ததாகவும் தன்னோட மனசு கேட்காம உங்களுக்கு நான் கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ ஏமி எங்க இருக்கான்னு கேட்டதுக்கு டுல்சான்ற ஒரு நகரத்துல இருக்க ஒரு பைக்கர் கேங்குக்கு சொந்தமான ஒரு பார்ல ஏமி வைக்கப்பட்டிருப்பதா ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. உடனடியா பால் கூட சேர்ந்து அந்த பாருக்கு போயிருக்காங்க. இவங்க போன நேரமோ என்னமோ இவங்க பார்க்குள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு பெரிய சண்டை வெடிச்சிருக்கு. இதனால தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை சூசனுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த டைம்ல அவங்கள கூட்டிட்டு போன பாலும் எங்க போனாருன்னே தெரியல. சோ வேற வழி இல்லாம அங்க இருந்த ஒரு நபரோட உதவியால சூசன் வெளியே வந்து அவங்களோட ஹோட்டல் ரூமுக்கு போயிருக்காங்க. சோ இந்த முறையும் ஏமியை கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கு. இது நடந்த சில நாட்களுக்கு அப்புறமா பால் சூசனுக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி எதிர்பாராத சில விஷயங்கள் நடந்துட்டதாவும், ஆனா இப்போ ஏமி அந்த பார்ல இல்லைன்னும் ஏமியை பத்தி ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சா நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன்னு சொல்லியிருக்காரு பால். அவர் சொல்லியிருந்த மாதிரியே சில மாசங்கள் கழிச்சு சூசனுக்கு பால் ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமி சியாட்டில் இருக்க ஒரு பார்ல இருப்பதாகவும் எவ்வளோ சீக்கிரம் அங்க போறோமோ அவ்வளோ சீக்கிரத்துல அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லியிருக்காரு. அந்த இடைப்பட்ட டைம்ல சூசனுக்கு ஹார்ட் அட்டாக் வேற ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் ஏமியை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக பால் சொன்ன சியாட்டலுக்கும் அவர் கூட போயிருக்காங்க. ஆனா அப்பயும் அவங்களால ஏமியை பார்க்கவே முடியல. ஸோ பால் மூலமா எடுக்கப்பட்ட முயற்சிகளும் டெட் எண்ட்ல தான் போய் முடிஞ்சிருக்கு. இப்படியே வருடங்கள் போய்கிட்டே இருந்தது. இந்த டைம்ல ஏமியை பத்தின சில கிரெடிபிளான தகவல்கள் கிடைச்சாலும் ஏமியை யாராலையும் பார்க்கவே முடியல. அப்படி இருக்கும்போது தான் 1992 ஒரு டிடெக்டிவ் மூலமா இவங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு.
என்னன்னா, இங்கிலாந்துல இருக்க ஒரு டிடெக்டிவ் கூட இந்த டிடெக்டிவ் ஏதோ ஒரு கேஸ்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்ததாகவும், அப்போ அதிகமா பேசாத ஒரு அமெரிக்க பொண்ணை பத்தி அவங்களுக்கு தெரிய வந்ததாகவும், அந்த பொண்ணு பைக்கர் கேங் சம்பந்தமான ஒரு நபர் கூட பார்த்ததா ஒரு தகவல் கிடைச்சதா இங்கிலாந்துல இருந்த டிடெக்டிவ் அமெரிக்காவில் இருந்த டிடெக்டிவ் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அவரை தேடி பிடிச்சி சூசன் கிட்ட இந்த தகவலை சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு ஏதாவது உறுதியான இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு அந்த டிடெக்டிவ். ஆனா அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேல வேலைக்காகாம போச்சு. ஏன்னா இங்கிலாந்துல இருந்து தொடர்பு கொண்ட அந்த டிடெக்டிவ் சில உடல்நிலை குறைபாடு காரணமா இறந்து போயிட்டாராம். அதுக்கு மேல அந்த ஒரு லீட் மூலமாவும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போச்சு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்த சமயத்திலேயே ஏமியோட ஃபேமிலி இன்னொரு பிரச்சனையை சந்திச்சாங்க. அந்த பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது, ஏமி காணாம போனதுக்கு அப்புறமா அதை பத்தின தகவல்களை எல்லாம் நியூஸ் பேப்பர்ஸ்லையும் டிவி நியூஸ் சேனல்ஸும் எக்ஸ்டெண்டடாவே கவர் பண்ணியிருந்தாங்க. ஏமியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏமியோட ஃபேமிலி அவங்க கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்திருந்தாங்க. இதனால நிறைய பேர் அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு ஏமியை பத்தி தெரியும், நான் ஏமியை பார்த்தேன்னு சொல்லிட்டு சொன்னதா நம்ம முதல்லயே பார்த்தோம். இதுல பெரும்பாலான கால்ஸ் ஃபேக் கால்ஸா தான் இருந்துச்சு. கிரெடிபிளான தகவல்களை சொன்ன சில கால்ஸோட இன்ஃபர்மேஷனை தேடிட்டு போகும்போது அதெல்லாம் டெட் எண்ட்ல தான் போய் முடிஞ்சது. இப்படி இருந்த டைம்ல தான் ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட இருந்து வந்த ஒரு கால் அவங்கள பாடா படுத்துச்சு. ஆரம்பத்துல அது யாருன்னே தெரியல. சில மாதங்களுக்கு அப்புறமா அந்த கால்ஸை பண்ண நபர் தன்னோட பேரை ஜான்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்படி அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏமி இப்ப என்னோட தான் இருக்கா, இப்போ ஏமி பாக்குறதுக்கு எப்படி இருக்கா தெரியுமா, நீங்க மட்டும் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கலன்னா நான் கண்டிப்பா ஏமியை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை கால் பண்ணும்போதும் அவங்களுக்கு மென்டல் டார்ச்சரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான் ஜான் என்ற நபர். இதெல்லாம் அவன் சொன்னானே தவிர ஏமி எங்க இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் பத்தி அவன் எதையுமே சொன்னது கிடையாது. இப்படி ஏதோ ஒரு மாசம் 2 மாசமெல்லாம் நடக்கல, வருஷ கணக்கில் நடந்திருக்கு. சொல்லப்போனா 20 வருஷம் கிட்ட இந்த மாதிரியான கால்ஸ் தொடர்ச்சியா வந்திருக்கு. அதுவும் ஃப்ரீக்குவெண்டா வராது, ஒரு சில மாதங்கள்ல 4-5 முறை அந்த கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பல மாசங்கள் காலே வராது. அதுக்கப்புறமா ஒரு மாசம் திடீர்னு ஒரு கால் வரும். இப்படி தொடர்ச்சியா அந்த குடும்பத்தை ஒரு டென்ஷன்லயே வச்சிருந்தான் அந்த ஜான் என்ற நபர். சரி, இந்த நபரை பிடிக்கவே முடியலையான்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்ரிக்கியான விஷயம் நடந்தது. என்னன்னா, இந்த ஜான்ன்ற நபர் ஏமியோட ஃபேமிலி கிட்ட பேசுறதுக்கு எல்லாமே பே போன்ஸை தான் பயன்படுத்தி இருக்காரு. இதனால அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணிட்டு போகும்போதெல்லாம் ஒரு செக்லூடடான ஏரியாவில் இருந்த ஒரு பே போனை தான் போலீஸ்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இதன் காரணமாவே அந்த நபர் தொடர்ச்சியா தப்பிச்சுக்கிட்டே வந்திருக்கான். ஆனா அந்த நபரும் மாட்ட வேண்டிய நேரம் வந்துச்சு. ஒரு நாள் வழக்கம் போல ஜான்ன்ற நபர்கிட்ட இருந்து ஏமியோட ஃபேமிலிக்கு ஒரு கால் வந்திருக்கு. அதுல பேசினவன் ஏமியை நான் கொல்ல போறன்ற மாதிரி மிரட்டி இருக்கான். ஃபார்ச்சுனேட்லி இந்த முறை அந்த கால் ஒரு செல்போன்ல இருந்து வந்திருக்கு. இதுதான் அந்த நபர் பண்ண ஒரு முக்கியமான தவறு. அந்த செல்போன் நம்பரை ட்ராக் பண்ணிட்டு போகும்போது அந்த நம்பர் ஹென்ரி ஜான்சன் பிளேர்ன்ற ஒரு நபருக்கு சொந்தமானதுன்றதை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே அவர் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது அவர் தான் அந்த கால்ஸையெல்லாம் பண்ணியிருக்காருன்றதை ஒத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு ஏமியை பத்தின ஏதாவது தகவல் தெரியுமான்னு கேட்டதுக்கு அவங்கள பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு அந்த நபர். அப்புறம் எதுக்கு அவங்கள இத்தனை வருஷமா டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு நான் எப்போ எல்லாம் டிப்ரெஸ்டா இல்லை ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றேனோ அப்போ எல்லாம் இந்த மாதிரி காணாம போன விக்டிம்ஸோட ஃபேமிலிக்கு கால் பண்ணி நான் தான் அவங்களோட பசங்களை கடத்தி வச்சிருக்கன்ற மாதிரி தகவலை சொல்வேன். அதை நான் சொல்லும்போது அவங்க கண்டிப்பாக அழுவாங்க. அப்போ எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையிங்கான ஒரு ஃபீல் கிடைக்கும்னு சொல்லிட்டு சைக்கோ மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கான் அந்த ஹென்ரின்ற நபர். இப்படி ஒரு பதிலை போலீஸும் ஏமியோட ஃபேமிலியும் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஹென்ரியை விசாரிக்கும் போது சில முக்கியமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த ஹென்ரி ஜான்சன் பிளேரை ஷார்ட்டா எல்லாரும் ஹேங்க்னு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோலேயே ஹேங்க்ன்ற பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அது வேற எங்கேயும் கிடையாது. ஏமி எழுதி வச்சிருந்த டைரியில தான் ஹேங்க்ன்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. சரி, இந்த ஹேங்க் யாருன்னு பார்க்கும்போது அந்த நபர் கூட தான் சவுத் அமெரிக்காவுக்கு போக பிளான் பண்ணி இருப்பதா ஏமி அவங்களோட டைரியில எழுதி வச்சிருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில ஹென்ரிக்கும் ஏமிக்கும் சம்பந்தம் இருக்கும்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் இன்னும் சில அன்செட்லிங்கான டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஏமி காணாம போன சமயத்துல ஏமியை கடைசியா பார்த்தவங்க அவங்க ஒரு ஒயிட் கலர் வேன்ல ஏறி போனதா ஒரு தகவலை குறிப்பிட்டிருந்தாங்க. ஷாக்கிங்லே அதே மாதிரியான ஒரு ஒயிட் கலர் வேன் ஹென்றி கிட்டையும் ஏமி காணாம போன அதே காலகட்டத்துல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏமி காணாம போன அதே காலகட்டத்துல ஹென்றி சவுத் அமெரிக்காவுக்கு டிராவல் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கோஇன்சிடென்டா நடந்ததா இல்ல ஏமியோட டிசப்பியரன்ஸ்க்கும் இந்த ஹென்ரிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு போலீஸ் தீவிரமா விசாரிச்சிருக்காங்க. பட் எந்த விதமான தகவல்களும் அவங்களுக்கு கிடைக்கல. ஹென்றி கிட்டையும் இது சம்பந்தமான விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. ஏமியை பத்தி தனக்கு எதுவுமே தெரியாதுன்றதை மட்டும் உறுதியா சொல்லி இருக்காரு. ஏமியோட டிசப்பியரன்ஸ்ல ஹென்ரிக்கு சம்பந்தம் இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்கு போலீஸ்க்கும் எந்த விதமான சாலிடான எவிடன்ஸும் கிடைக்கவே இல்லை. இதனால வேற வழி இல்லாம அந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு ஹென்றி. ஆனாலும் போலீஸ்க்கும் சரி ஏமியோட ஃபேமிலிக்கும் சரி கண்டிப்பா ஹென்ரிக்கு ஏமியோட டிசப்பியரன்ஸ்ல ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்றதை மட்டும் நம்பி இருக்காங்க. பட் எதை வச்சு நிரூபிக்க முடியும்? என்னதான் ஏமியோட டிசப்பியரன்ஸ்க்கும் ஹென்ரிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைனாலும் ஏமியோட ஃபேமிலியை 20 வருஷமா தொந்தரவு பண்ண குற்றத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டாரு. இந்த நபர் ஏமியோட ஃபேமிலியை மட்டுமே இல்ல, ஏமியோட ஃபேமிலியை மாதிரியே காணாம போயிருந்த ஒரு 8 பேரோட ஃபேமிலியை கால் பண்ணி இதே மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் முன்வச்சு அவர் மேல கேஸ் ஃபைல் செய்யப்படுது. அதுல அவருக்கு 2 வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஏமியோட அம்மா சூசன் 20 வருஷங்களா தங்களுக்கு டிராமா கொடுத்த காரணத்துக்காக ஹென்றி மேல தனியா ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனா அது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கு போகல. அவுட் ஆஃப் the கோர்ட்ல $5 மில்லியன் கொடுத்து அந்த கேஸ் செட்டில் செய்யப்பட்டுச்சு. அப்போ கடைசியா ஏமி பில்லிக்கு என்னதான் ஆச்சு? இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. பைக்கர் கேங்க சேர்ந்த பாலுன்ற ஒரு நபர் சூசனை கான்டாக்ட் பண்ணதா முன்ன பார்த்தோம் இல்லையா? அவரு 1995 டைம்ல இறந்து போயிருக்காரு. அவர் இறந்து போய் 2 வருஷத்துக்கு அப்புறமா அவரோட மனைவி பப்ளிக்கா ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா, ஏமி 1970கள்லயே பேகன் பைக்கர் கேங்க சேர்ந்த நபர்களால கொலை செய்யப்பட்டதாகவும் அவங்களோட பாடியை முதலைகள் நிறைந்த ஒரு ஏரியில தூக்கி வீசிட்டதாகவும் அதனாலதான் ஏமியை பத்தி எந்த விதமான தகவல்களும் கிடைக்கலன்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
ஆனா இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. Because media அட்டென்ஷனுக்காக இதை சொல்றாங்கன்னு அப்பவே நிறைய பேர் அந்த கிளைமை டிக்ளைன் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் இறந்து போற சமயத்துல தன்னோட கணவர் சொன்னதா அந்த பெண்மணி கடைசி வரைக்கும் அவங்களோட ஸ்டாண்ட்ல உறுதியாவே இருந்தாங்க. இப்படி ஏமியை பத்தி சந்தேகப்படக்கூடிய நம்பக்கூடிய பல்வேறு தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே இருந்ததே தவிர கடைசி வரைக்கும் ஏமி மட்டும் கிடைக்கவே இல்லை. 1992லயே ஏமியோட அப்பா இறந்து போயிட்டாரு. ஏமியோட அம்மாவும் 2005ல இறந்து போயிட்டாங்க. இப்போ டைரக்டா ஏமிக்கு தொடர்புடைய உயிரோட இருக்க ஒரே நபர்னா அது அவங்களோட பிரதர் மட்டும்தான். ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு ஏமி திரும்பி வராததை வச்சு பார்க்கும்போது இனிமேலும் ஏமி திரும்பி வருவாங்களா என்னன்னு தெரியலன்னு தான் அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் 51 வருடங்களுக்கு முன்னாடி காணாம போன இப்போ வரைக்கும் என்ன ஆனாங்கன்னே தெரியாத ஏமி பில்லிகுன்ற ஒரு பர்சனை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.